எத்தனை அமைப்பு வந்து பார்த்து எந்த உதவியுமே எனக்கு செய்து தரவில்லை தரவில்லை.
தெரியல.
எப்படியாவது ஒரு மோட்டரை போட்டு இந்த தண்ணியை வெளியில எடுத்து தர தரேன். நான் தனியாக ஒரு பொம்பளை இதில் இருந்து இருக்கிறேன். சரியா கஷ்டப்படுறேன்.
ம் அப்போ எப்படி இருக்குது? வா பாப்பா உங்களோட வீட்டை. இதுதான் வீடு அவங்க.
ஓ, இதுதான் வீடு.
எவ்வளோ காலம் இந்த வீடு கட்டி?
இது கட்டி இப்போ பத்து வருஷம் இருக்கு.
பத்து வருஷம் இருக்கு.
ஓ, பத்து வருஷம்.
உங்களோட சொந்தக்காரர் இல்லை அவங்க?
அம்மா இல்லை, அம்மா செத்துட்டா, அப்பாவும் செத்துட்டா, சொந்தக்காரர் வீட்டுலான்னு இருக்கணும்.
அப்போ ஏன் நீங்கள் தனியாக இருக்கிறீங்க?
அம்மா இல்லை தானே, அம்மா இல்லாத
அப்போ சொந்தக்காரர் உங்களை கூட வச்சு பார்க்கல, என்னத்துக்காக தனியாக வந்துருக்கிறீங்க?
இல்லை இல்லை, தனியா இருக்கிறேன் நான்.
இதான் உங்களோட கிச்சனா?
ஆ
உங்களை தனியாக விட்டுருந்தாங்க எல்லாரும் எதுவும் பார்க்குறேன் இல்லையா?
ஆ
இந்த கிச்சன்லாம் சமைக்கிறீங்களா?
ஓ,
இதில் சமைச்சு
இதெல்லாம் சாப்பிட்றேன். காலங்க ரொட்டி சாப்பிட்டேன்.
ஒரு ஆயிரம் நீங்களாம் போய் எல்லாம் எடுத்து கொண்டு வர்றது தனியாக.
ஓ ஓ, வயலு விறாகு, வயலுக்கு வேலி அடைச்ச விறாகு, அது பழிச்சதை எடுத்துக்கணும்.
ஆ வயல் ஆ ஆ அதுக்கெல்லாம் எடுக்குற.
ஆ,
ஆ ஆ அப்போ இதில் இருந்து எப்படி உங்களோட வாழ்வாதாரம் போகுது? என்ன இந்த சமைச்சு சாப்பிட்றது, சீவியம் வளர்க்குறது, காசு எப்படி இருக்குது?
சரியான கஷ்டம்தான், கஷ்டம்தான்.
ஆ
அது தார அரசாங்கம் தாரதை தான் வச்சு வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடும்.
வேறு ஒரு வசதியும் இல்லை.
பால் கொடுக்குற அதையும் நிப்பாட்டியாச்சு.
மாடு வச்சுக்கிறீங்களா?
ஒரு பாசம் ஒரு கண்டும்.
ஒரு மாதம் ஒரு கன்று தான் நிற்கிறேன்.
ஓ,
அதான் நீங்கள் வாங்கினீங்கன்னா நான் கொடுப்பேன்
அதுவும் தந்தது.
வாழ்வாதாரம் ஜிஎஸ் ஆஃபீஸால் இந்த வீடு ஜிஎஸ் டிஎஸ் ஆஃபீஸால் எடுத்து ம் ம் இப்போ எவ்வளோ நாள் இப்படி?
அது ஜிஎஸ் தான். ஓ, முதல் அந்த கொட்டுலான்னு இருந்தேனா, இருக்க வந்து பார்த்துட்டு சொன்னவர் ஒரு ஒரு முதல் இருந்தேனா இடம்பெயர்ந்து வேணும்.
ஆ ஆ அந்த கொட்டில் தான் நீங்கள் இருந்த. சரி சரி சரி. மாட்டு கொட்டிலெல்லாம் போட்டு அப்படியே வந்தாங்க.
ஓ, அது டிஎஸ் ஆஃபீஸால காசு தந்தவையால் நாங்கள் போய் நெடுங்கணியில் சீட்டும் எடுத்து கொண்டாந்து சீமெந்தும் எடுத்து கொண்டாந்து கட்டணும்.
ம் ம் அது என்ன இது வருங்கானியா கிடையாது?
இது இப்போதான் இதுக்குள்ள நிறைய அப்பதான் தென்னம்பிள்ளை போட்டேன் நாங்கள்.
ஆ
போட்டு மாறிக்கு தலைக்கு வந்து வைக்க வேலியில் ஒரு நாள் வந்து முழுக்க யானை.
இதுக்கு யானை பிரச்சனையும் இருக்குங்க.
ஓ, யானை.
பின்னுக்கு வயல் என்ன வயலுக்கு வர யானை உங்களை இதெல்லாம் இருக்கு.
ஓ, பின்னுக்கு வேலை. ஓ,
அப்போ விவசாயங்கள் செய்கிறீங்களா நீங்கள்?
ஓ ஓ ரெண்டு பேரும் சும்மாவே ரெண்டு வருஷமாக தான் இருந்தது.
தோட்டங்கள் ரெண்டு வருஷம் ஆகும் சும்மா தான்.
வெளியில தான் தண்ணி போய் எடுத்து கொண்டு வந்து ஓ பிளாக் நட்டுக்கு ஒரு ஐநூறு மீட்டர்
எங்க வழியில ரெண்டு தூரம் என்ன தூரம் அப்படி வரும். ரெண்டு மணி நேரம் பெருப்பில்லை ஒரு நாளைக்கு கூட என்ன
சீ கூட எடுக்கிறேன் நான். குளிக்கவே அஞ்சு குடம் தண்ணி எடுக்கிறேன்.
அது கூட என்ன ஆ
ஓ தண்ணி கழுவ கொள்ள எல்லாத்துக்கும்
தண்ணி தான் அப்படியோ நான்
பத்து தரம் எடுப்பேன்.
ஆமாம், தண்ணிக்கு தெரியவே சரி.
ஓ தண்ணிக்கு தெரியவே சரி. உடுப்பு கழுவுறோம், ஜானாலி கொண்டு வந்து எடுத்து கழுவுறோம். அங்கே ரோட்டில் கழுவுறேன்.
ஆ அதான் வீட்லேயே.
ரோட்டு கிளை தானே, வீட்டிலே வச்சு கழுவுறேன்.
அப்போ இப்போ நாங்கள் என்ன செய்தோம் உங்களுக்கு?
எனக்கு ஒரு மோட்டர் கூட்டி தாங்க.
உங்களோட குழாய்க்கலாம் மோட்டரை கூட்டிட்டு வந்தால் நீங்கள் என்ன செய்வீங்க?
ஓ மோட்டரை கூட்டி தந்தா நான் வண்டியை பயிற்சிகள் தோட்டம் செய்வேன்.
தோட்டம் செய்வீங்க? குறைவா செய்வீங்களோ?
ஓ நான் செய்வேன். வந்து பாருங்க பிறகு வந்து பாருங்க நீங்க.
ஆ ஆ இந்த காணி ஃபுல்லாக செய்வீங்களா?
ஓ இந்த துண்டு ஃபுல்லா செய்வேன்.
அப்போ நீங்கள் வெளியிடங்களில் கேட்டு பார்க்கலையோ? எனக்கு மோட்டர் ஊட்டி தர சொல்லி தண்ணி வசதி செய்து தர சொல்லி கேட்டு பார்க்கலையோ?
நிறைய அமைப்பிட்ட கடிதம் கொடுத்தேன் நான்.
ம்
இதை வந்து செய்து தாங்க ஒரு தரம் செய்து தர விட்டுட்டு போட்டேன். நிறைய பேர் வந்து பார்த்தவிய கேட்டேன், அவைய செய்து தர இல்லை போட்டேன்.
ம் ம்
நான் தனியாக ஒரு பொம்பளை இதுல இருந்து இருக்கிறேன். சரியா கஷ்டப்படுறேன். கன பேர் வந்து அமைப்புல இருந்து பார்த்தவிய பார்த்துட்டு உதவி செய்து தர இல்லை.
ம் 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 ம்
நீங்கள் இனி வந்து பார்த்த நீங்கள் இந்த தண்ணியை ஒரு மோட்டரை போட்டு வெளியில எடுத்து தோட்டம் செய்யக்கூடிய உதவி செய்து வந்துட்டு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமா போச்சு.
ம்
இந்த நிலைமை இப்படியே தான் இருக்கிறேன். சரியா கஷ்டப்படுறேன். அயலட்ட ஜனங்க தாரவியல் நெல் அதுகள் இதுகள் தெருவின உளுந்துகள் நெல்லுகள் எல்லாம்.
ம் அதெல்லாம் செய்ய முடியும்.
ஓ நீங்க இதை மட்டும் உதவி செய்து தந்தா அப்புறம் நீங்க வந்து பாருங்க, வந்து பார்க்கலாம்.
அது செய்தால் வந்து பார்க்கலாம். நெடுங்கேணி பரிசன்குளம் பகுதியில் வசிக்கும் சின்னத்தம்பி நாகநந்தினி என்ற பெண் தனிமையில் மிக வறுமையில் தனது வாழ்க்கையை கடந்து வருகிறார். இவரது வாழ்வாதாரமாக வீட்டு தோட்டம் செய்யும் தொழிலையே சார்ந்துள்ளார். தனது வாழ்வில் உறவினர்களின் துணை இல்லாமல் கஷ்டங்களை சமாளித்து வருகிறார். சில காலங்களுக்கு முன்னர் அவரது நிலைமை மிகவும் மோசமாக இருந்ததை அறிந்த தொண்டு நிறுவனம் ஒன்று அவரது நிலத்தில் குழாய் கிணறு ஒன்றை அமைத்து வழங்கியது. இது அவருடைய வாழ்க்கையில் முக்கியமான மாற்றத்தை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்பட்டது. அதே நேரத்தில் அந்த குழாய் கிணத்திலிருந்து நீரை வெளியே எடுத்து பயன்படுத்த தேவையான மோட்டார் வசதியை அமைக்காமல் விட்டுவிட்டனர். இதன் காரணமாக இரண்டு வருடங்களாக அந்த கிணறு பலனளிக்காத நிலையில் உள்ளது. நீரை பயன்படுத்த முடியாததால் அவரது வாழ்க்கையில் எதிர்பார்த்த மாற்றம் உருவாகவில்லை. தனிமையும் வறுமையும்
இவரது வாழ்வை இன்னும் கஷ்டமாக்கி வருகின்றன. கிணறு அமைத்து கொடுத்த தொண்டு நிறுவனம் அதற்கான மோட்டார் வசதியையும் ஏற்படுத்தி கொடுத்திருந்தால் அவரது வாழ்வில் ஒரு முக்கியமான முன்னேற்றத்தை கண்டிருப்பார். இது போன்ற நிலைமைகளுக்கு சமூகத்தின் கவனமும் உதவியும் தேவை. நாகநந்தினி போன்றவர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கு தகுந்த முயற்சிகளை மேற்கொள்வது அனைவரின் கடமையாக இருக்க வேண்டும். இந்த நிலைமையை மாற்ற சிறு உதவிகளும் தொடர்ச்சியான ஆதரவுகளும் பெரும் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் என்பதில் ஐயமில்லை. சமுதாயம் ஒருங்கிணைந்து உதவினால் ஒவ்வொருவரும் முன்னேற்றம் அடையலாம்.